வணக்கங்க. நான் பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல்லேருந்து இன்றைக்கி எங்கள் ஊர் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு வந்து திருவிழாங்க, பால் குடம். அதுக்கு வந்து மாவிளக்கு போடுறது வீடியோ உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காண்டி மாவிளக்கு எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி என்னென்ன சேர்க்கறது அப்படின்னு உங்கள்கிட்ட அதுக்கு என்ன செய்யணும் எல்லாத்தையுமே நான் முறையாக உங்கள்கிட்ட செஞ்சு சொல்லி காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து மாவிளக்கு போடுறதுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறணுங்க. சில பேர் வந்து பச்சரிசியை வந்து லேசாக தண்ணி தெளிச்சிட்டு கொஞ்சம் நேரம் அதை ஊற வச்சுட்டு அதை கொஞ்சம் வர வரன்னு ஆயிரும். அப்புறம் அதை மிக்சியில் போட்டு அடித்து அப்படியும் போடுவாங்க. சில பேர் வந்து மிஷினில் கொடுத்து அடிச்சும் போடுவாங்க. ஏலக்காவை போட்டு அதோட அடிச்சிடணும் நம்ம, அப்போ தான் வாசமாக இருக்கும். அப்புறம் பொட்டுக்கடலை அவலும் சேர்த்துக்கலாம். நான் அவல் போட்டு தான் பிடிப்பேன், பொட்டுக்கடலையும் போட்டு பிடிப்பேன். ரெண்டும் பிடிக்கலாம். நெய் விட்டு நம்ம பிடிக்கணும். நெய் விட்டு பிடிச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியை வந்து நம்ம பிடிக்கிற பக்குவம் வர்ற வரையும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து சேர்த்துக்கிறணும். ஏன்னா தண்ணியை ரொம்ப விட்டுட்டோம்னா அப்படியே கொல கொலன்னு போயிடும், மாவிளக்கு பிடிபடாது. அதனால் நம்ம பக்குவமாக பிடிக்கிற அளவுக்கு லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா கெட்டியாக நல்லா கையை நல்லா அப்படி உருட்டி உருட்டி இப்படி போட்டிங்கன்னா சும்மா நல்லா பந்தாக அழகாக இருக்கும். அந்த மாதிரி பிடிக்கணும். கிராமத்துலலாம் அப்படி தான் பிடிப்போம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பிடிக்க தெரியாதவங்களாம் அப்படியே பிணைஞ்சு அமுக்கிடுவாங்க. அமுக்கி அதிலே விளக்கு போடுவாங்க. அதுமாரி செய்யக்கூடாது. இந்த மாதிரி போட்டோம்னா கொஞ்சம் நல்லா நம்ம அப்படியே இப்போ வேண்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். சாமி ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா நம்ம வந்து அதை நினச்சி வேண்டுறது மாதிரி, என் பிள்ள நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு எதை மனசில் நினைக்கிறோமோ அதை வேண்டி நம்ம பிடிக்கலாம். ஒத்தப்படையில் தான் மாவிளக்கு வைக்கணும். ஒன்றா வேணாலும் வைப்பாங்க, மூணாக வேணாலும் வைப்பாங்க, 5, அதுக்கு மேலே நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி வச்சுக்கிறது. இன்றைக்கி வந்து பால் குடம் எடுத்துகிட்டு வந்தாங்க. பால் குடம் எடுத்தவங்களாம் இன்றைக்கி மாவிளக்கு போட்டாங்க. நாளைய நிகழ்ச்சி வந்து பொங்க வச்சு மாவிளக்கு. பால் குடம் எடுக்காதவங்கெல்லாம் நாங்கள் நாளைக்கு, நாங்கள் எங்கள் வீட்டில் எடுக்கலை, நாங்கள்லாம் நாளைக்கு பொங்க வச்சு மாவிளக்கு போடுவோம். நான் எல்லாருக்கும் போட்டு கொடுத்தேன் இன்றைக்கி காவடி எடுத்தவங்களுக்கெல்லாம். அதான் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ பால் குடம் வருது பாருங்கள், எடுத்துக்கிட்டு கோயிலுக்குள்ளே வர்றாங்க. கோயில் செம்மையாக இன்றைக்கி அலங்காரம் பண்ணியிருந்துச்சு. இங்கே பாருங்கள், இதை முன்னாடி உள்ள சாமியோட இது. அதுக்கப்புறம் எல்லாம் கோழி வர சேரெல்லாம் போட்டு எல்லாம் உட்காந்துருந்தாங்க. லைட்டு செம்ம அழகாக இருந்துச்சுங்க இன்றைக்கி எங்கள் முத்து மாரியம்மன் கோயில் பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இப்போ மாவிளக்குக்கு கோழி வர குங்குமம் வச்சு குங்குமம் வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த அந்த சட்டிக்குள்ளேயே நம்ம எல்லாத்தையும் அதுக்குள்ளெல்லாம் வச்சிடணும்.
பூவு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், ஊதுபத்தி எல்லாம் அந்த கொடி வர வச்சுருவோம். வச்சு வாழைப்பழம் எல்லாத்தையும் வச்சிட்றோமா. அப்புறம் திரி போட்டு நெய்யில் என்ன அவங்களுக்கு விருப்பமோ வேண்டுதல் எப்படி இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்குவாங்க. நான் நெய் விட்டு தான் இன்றைக்கி போட்டேன். சில பேர் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றியும் போடுவாங்க. இப்போ பெரும்பாலும் எல்லாருமே நெய் தான், அது மாதிரியே போடுறதே இல்லை, எண்ணெயெல்லாம் தொடுறதில்ல இப்போ. அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரையில் போடுவாங்க சில பேர், சாதா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அப்படி. நாங்கள் சீனியில் தான் போட்டோம் அன்றைக்கி. நெய் விட்டு அப்புறம் தீபம் ஏற்றி அந்த ஊதுபத்தியை நம்ம ஏற்றி அப்புறம் அந்த வாழைப்பழத்தில் ஊற்றி அப்படியே வச்சு சாமிக்கு தீபாரத்தனை காட்டுவாங்களே அங்கே கொண்டு வைக்கணும். வச்சுட்டு இப்போ எல்லாம் பால் குடம் எடுத்தவங்களாம் சாமி கும்பிட வந்தாங்க. அப்படியே வரிசையாக எல்லோரும் கும்பிட்டோம். பால் குடம் கொண்டு வந்தவங்க எல்லார் பாலையும் அங்கே ஒரு குவளை வச்சுருப்பாங்க, அதில் ஊற்றிடுவோம். அப்புறம் வந்து தனித்தனியாக ஊற்றினா ஏதாவது இதாக வரும்னு ஒன்றா, அதாவது சமதர்மம் அந்த மாதிரி சமமாக இருக்கணுன்ட்டு அப்படியே மொத்தமாக எல்லாத்தையும் ஊற்றி சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் எங்கள் கோயில் வழக்கம். இப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்றதுக்கு ஆரம்பித்தாச்சு. தீபாரத்தனை காட்டுறார சாமி. அந்த காவடி எடுத்தவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டில் அப்படியே விபூதி வச்சு விட்டாரு. பாக்கி எல்லாரும் நாங்களாக வாங்கி பூசிக்கிட்டோம். நல்லா சிறப்பாக எங்களோட கோயில் நிகழ்ச்சி இன்றைய நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எப்படி திருவிழா, எங்கள் ஊர் திருவிழா இது, உங்கள் ஊரில் எப்படி திருவிழா நடத்துவீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்ங்க.